அனைவருக்கும் வணக்கம். Myv three M D அவர்கள் வருகையை அனைவரும் Myv three உறுப்பினர்களாகிய நீங்கள் அனைவரும் தீபாவளியாக கொண்டாட வேண்டும். ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையில் ஒளியேற்ற வருகிறார். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஒளியேற்ற வரும் ஒரு சிறந்த மனிதர் அவர். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒளியேற்றச் செய்யும் அந்த மனிதருக்கு நீங்கள் அவரை வரவேற் வரவேற்பதில் தீபாவளியை போன்று கொண்டாடி வரவேறுங்கள். எனவே அவர் இந்த மாதம் கண்டிப்பாக செப்டம்பர் மாதம் கண்டிப்பாக வந்து விடுவார். தீபாவளியாக கொண்டாட நீங்களும் தயாராகு தயாராகுங்கள். Myv three உறுப்பினர்களுக்கு இந்த ஆண்டு இரண்டு தீபாவளி, செப்டம்பர் மாதமே ஒரு தீபாவளியை கொண்டாட இருக்கிறீர்கள். உங்களை வாழ வைக்கும் உங்கள் Myv three M D உங்களை பார்ப்பதற்காக வருகிறார். வந்து உங்களை வாழ்க்கையில் ஒளியேற்றி உங்களை பெரிய செல்வந்தர்களாக வாழ வைக்கப் போகிறார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.